மார்னிங் எழுந்து வரப்பே இன்றைக்கி கோழி அடித்து பொங்கல் வைக்க போகிறோமா, சாரி பொங்கல் வச்சு கோழி அடிக்க போகிறோமா, கெட் ரெடின்ட்டாங்க. என் ஹஸ்பண்ட் பன்னில் காஃபி ஊற்றி விற்று காமிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பைட்டை வாங்கி நவுக்கு நவுக்கு நவுத்திட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் உரிக்க போயிட்டேன். என் எதிரிக்கு கூட இந்த நிலமை வரக்கூடாது, கடையில் மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு என் மாமியார் குட்டி வெங்காயத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நான் எப்போ உரிச்சு ஊர் போய் சேர்றதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வேகமாக கிளம்பி போனோம். டாமி கோழி அடைச்சி தான் வச்சுருக்காங்க. அதுக்கே நல்லா ஜொல்லு ஊற்றிட்டு இருந்தான். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு இட்லியை வழிப்பறி பண்ணி வேக வேகமாக சாப்பிட்டு உள்ளே போனால் என் மாமனார் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தார். இது எங்கள் காட்டிலே இருக்க கோயில் போல், நாங்கள் மட்டும் தான் கும்பிடுவோம் போல். அங்கே பொங்கல் வச்சு இன்றைக்கி சேவல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. அடித்த வெயிலுக்கு வந்துட்டு நெருப்பே இல்லாமல் பொங்கல் வெந்துடும் போல், அவ்வளோ அனல் அடிச்சுது. ஒரு வழியாக பொங்கல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு டெக்கரேஷன் பண்ணிட்டு கோழி தோணா காணும், அது பாவம் ஒளிஞ்சிருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கோழியை வந்துட்டு படையல் போட்டு சாமியை கும்பிட்டாச்சு. பாவமாக தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் எல்லா குண்டா சட்டியும் தூக்கிட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் கழுவி கொடுத்தாங்களா, இவ்வளோ சிக்கன் வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. அப்போ சரி பிரியாணி பண்ணிடுவோம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் எல்லாத்தையும் பிரித்து பண்ணிடலாம், நம்ம தான் எக்ஸ்போர்ட் ஆச்சேன்னு சொல்லிட்டு பிரியாணி வந்துட்டு, அது பிரியாணிலாம் கிடையாது, அது கடைசியாக ஒரு பேர் வைப்பேன் அவ்வளோதான். அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி வறுவல் வந்துட்டு எங்கள் அம்மா ஸ்டைலில் வந்து வச்சுட்டேன். இன்னைக்கு பிரியாணி திறந்து பார்த்தா இது நாட்டுக்கோழி தக்காளி சாதம், நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறது. ரெசிபி வேணால் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். பிரியாணி குழஞ்சிச்சு தான், பட் டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு உட்காந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஒரு ஆளை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, அவனுக்கு சாப்பாடு வச்சாச்சு பார்த்துட்டீங்க. ஆனால் வந்துட்டு என் பக்கத்தில் தான் வந்து என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தான். நானாக வந்துட்டு இவனை பக்கத்தில் வச்சுட்டு எலும்பு கூட கடிக்க முடியாமல் உட்காந்துருந்தேன். அப்புறம் தலைவாழை இலைக்கு சாறு போட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நானாக வந்துட்டு தக்காளி சாதத்தில் வேற வந்துட்டு காரம் வேறு அதிகமாக கொட்டிட்டேன் போல். அப்புறம் தயிர் பச்சடியை மறந்துட்டேன், அதை எடுத்து போட்டு ஃபைனல் டச்சிங்காக சாப்பிடவும் வந்துட்டு அது ரெண்டு வாய்க்கு மேலே சாப்பிடவே முடியல. என்னத்துக்கு இவ்வளோ காரம் போட்டேன்னு எனக்கு தெரில. வீடை நாஸ்தி.